திருவனந்தபுரத்தில் நடந்த விபத்தில் குலசேகரத்தை சேர்ந்த பெண் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் பகுதியைச் சேர்ந்தவர் முகம்மது ரபீக். இவருடைய மனைவி விசா, வயது நாற்பத்தெட்டு. முகம்மது ரபீக் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இதற்காக அவருக்கு ஹீமோதெரபி சிகிச்சை தேவைப்பட்டபடியால், அதற்கான ஆவணங்களை மருத்துவமனையில் கொடுப்பதற்காக நபிசாத் திருவனந்தபுரம் சென்றுள்ளார். அப்போது தம்பானூர் பஸ் நிலையத்தின் நுழைவு பகுதியில் நபிசாத் தான் வந்த பஸ்ஸில் இருந்து இறங்கி வெளியே செல்ல முயன்றார். அப்போது அந்த வழியாக வந்த பஸ் ஒன்று தனக்கு அருகில் வருவதை பார்த்த நபிசாத், அந்த பஸ் தன்மீது மோதாமல் இருப்பதற்காக அங்கிருந்த சுவர் அருகே ஒதுங்கி நின்றார். ஆனால் அதையும் மீறி அந்த பஸ் நபிசாத் மீது மோதியது. இதில் அவர் சுவருக்கும் பஸ்ஸுக்கும் இடையில் சிக்கிக்கொண்டு சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தார். பஸ் நிலையத்தில் பல பயணிகளின் கண்முன் நபிசாத் பரிதாபமாக பலியானார். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து தகவலறிந்த தம்பானூர் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று நபிசாத்தின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருவனந்தபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் உயிரிழந்த மீசத்துக்கு அப்சல், ஷஹினா மற்றும் பாசில் என மூன்று பிள்ளைகள் உள்ளனர்.